வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான அற்புதமான பலனை இன்றைய பதிவில் ஒரு சிறப்பு பதிவாக மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு பதிவாக பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு பார்த்திங்கன்னா கிரகநிலை, கிரக மாற்றம், பலன்கள், ஆரோக்கியம், இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு, இந்த மாதத்திற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு பெரிய ஆதரவுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல சூரிய பகவானை பார்க்கும்போது முதல் இரண்டு வாரம் ஐந்தாம் வீட்டிலும் அதற்கு பின் ஆறாம் வீடாகிய விருச்சிக வீட்டிற்கு மாற்றம் பெறுகிறார். இது வந்து ஒரு சாதகமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டிலும் வக்கர நிவர்த்தியுடன் இருக்கார். அதாவது மீனம் வீட்டில் தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். குரு பகவானை பார்க்கும்போது ரெண்டாம் வீடாகிய கடக வீட்டில் வக்கரம் அடைகிறாரு. இந்த ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடம். சுக்கிர பகவானுடைய நிலை மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு பயிற்சியாகிறார். இந்த மாதம் ஆறாம் வீடு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவும் குழந்தைகள், ஒரு ரிலேஷன்ஷிப் மற்றும் உறவுகள் பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. புதன் பகவானை பார்க்கும்போது ஏழாம் வீடாகிய விருச்சிக வீட்டில் இருக்கிறாரு. இந்த இடம் வந்து பார்ட்னர்ஸ், நம்முடைய business partners, life partners, marriage சொல்லக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த நவம்பர் மாதம் மிருகசீரிச நட்சத்திர நண்பர்களுக்கு கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது, கிரக மாற்றங்கள் இந்த அற்புதமாக இருக்கும்போது, சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த இடங்களில் எந்த மாதிரியான பலன்களை வந்து இறைவன் நமக்கு கொடுக்கிருக்கார் அப்படிங்கிறத இப்போ நான் அப்படியே லைன்லாம் பார்த்துருவோம். முதல்ல தொழில் வியாபாரம் பற்றி நாம் பார்க்கும்போது சனி பகவான் பத்தாம் வீட்டில் வக்கர நிலை அப்படிங்கிறனால வேலை வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் சூடு பிடிக்கும். நீங்கள் அது சார்ந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் கம்பெனிக்கு வந்து நீங்கள் முன்னேறத்துக்கான என்னென்ன வேலைகள் நீங்கள் செஞ்சாலுமே அது சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். முக்கியமாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மிருகசீரிச நட்சத்திர சகோதர சகோதரிகளுக்கு இது சாதகமான காலம். முறையான சரியான முயற்சி செய்யும்போது உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. உழைப்புக்கான ஊதியம், மரியாதை, மதிப்பு இது எல்லாமே கிடைக்கும். அலுவலகத்தில் ஊழியர்கள் முதல் அதிகாரிகள் வரை அனைவரிடத்திலும் ஒத்துழைப்பு வந்து சூப்பராக இருக்கும். அந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். கடின உழைப்பை வந்து நீங்கள் எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் இந்த மாதம் இன்னுமே வந்து அந்த ஒரு ரெஸ்பெக்டோட வேலை செய்வீங்க. சூரிய பகவான் அருளால் தொழில் போட்டி, தொழில் எதிரிகள், எதிர்ப்புகள் குறையக்கூடிய மாதம் இந்த மாதம் இருக்கும். பேச்சு திறமை அதிகமாகும். ஒரு கிளைண்ட்ஸ்கிட்ட பேசுகிறனா கூட எப்படியும் கன்வின்ஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே கொண்டு வர வச்சுருவீங்க. வியாபாரம், சொந்த தொழில் செய்யக்கூடிய மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் இதெல்லாமே கிடைக்கும். திடீர் பண வரவு அப்படிங்கிறதுமே உண்டு. வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் மேன்மை, வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் பண்ணாலும் சரி, உறவுகள் சார்ந்தோ அல்லது வியாபாரம் சார்ந்தோ பணம் சார்ந்தோ நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சி, பேச்சுவார்த்தை எல்லாமே வெற்றியாகும். நிதிநிலையை பற்றி பார்க்கும்போது தனஸ்தானத்தில் ரெண்டாம் வீடாகிய கடகத்தில் குரு பகவான் இருக்கார். பணம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடும் போது கவனமாக கையாளுவது, சிக்கனமாக கையாளுவது, முதலீடுகளில் அவசரம் இல்லாமல் செயல்படுவது உங்களுக்கு பெரிய வெற்றி இந்த நவம்பர் மாதம் கொடுக்கும். இப்போ வந்து சொன்னதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக வச்சுட்டாலுமே மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு பண வரவுங்கிறது இந்த நவம்பர் மாதம் வந்து சூப்பராகவே இருக்கும், திருப்தியாக இருக்கும். போதுமான அளவு அப்படிங்கிறத தாண்டி ஒரு சேமிப்பு பண்ணலாம், நகை நட்டு வாங்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இடம் வாங்கலாம், வீட்டை வந்து ஆல்ட்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பணம் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மள்ட்ட ஒரு தாராளமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஸோ பணம் மட்டுமல்லாது பணம் கொடுக்கல் வாங்கல் கமிட்மெண்ட்ஸில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டுமே ஒரு பத்து நாளில் ஒரு நீங்கள் ஒரு வெளியே பணம் தரணும் அப்படின்னா, பத்து நாளில் தரணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளாக சொல்கிறது, இருபது நாளாக சொல்கிறது உங்களுக்கு டென்ஷன் குறையும். கொஞ்சம் பணம் உங்கள் கைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் கூட அதை மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ நிதிநிலை சார்ந்து நீங்கள் கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ரானாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பம் பார்க்கும்போது புதன் பகவான் ஏழாம் இடத்தில் வக்கர நிலையில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்குவார். இது வந்து எப்படின்னா மூன்றாம் நபரால் உருவாகலாம், அல்லது சொந்த பந்தம் ஏதாவது ஒன்று சொன்னாங்க, ஏன் அவங்க இப்படி பேசுனாங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் குரு வந்து வக்கர நிலை அப்படிங்கிறது குடும்ப பொறுப்பை வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படுத்தும், குறிப்பாக வந்து சகோதரிகளுக்கு. மூன்றாம் வாரத்திற்கு மேல் நிலைமை வந்து சீரடையும். கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் வந்து அதிகமாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தைகளுக்கு வந்து சின்னதாக அடிபடுறது, காயமாகிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். குடும்ப பெரியோர்களிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேணும். பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள், பிரச்சனைகள், பேச்சுவார்த்தை இதெல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடிவுக்கு வரும். எதிரிகளினுடைய பிரச்சனை இனி வந்து முடிவுக்கு வரக்கூடிய காலமாக இனி வரும் காலம் இருக்கும். குடும்பம், தொழில் கூட்டாளின்னு சொல்லி எல்லோரிடத்திலும் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை கடைபிடிக்க வேணும். பேசிய வார்த்தைக்கு மதிப்பு அதிகம், பேசாத வார்த்தைக்கு வேல்யூ இல்லை. அதனால் எதை பேசும்போதுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசுவது உங்களுக்கு நல்லது. சகோதரிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அலுவலகத்தில் சிறப்பான வேலைக்காக உங்களுக்கு பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வெகுமதி அப்படிங்கிறது கிடைக்கும். நட்பேருங்கிறது கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்க ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் அமையும். அதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பிள்ளையார் சுழியாக வந்து நிறைய வரன்கள் வர ஆரம்பிக்கும். அதை நல்லதாக செலக்ட் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண வேணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் ஈடேறும். அதே போல் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த ஆசையும் நிறைவேறக்கூடிய காலம். அதற்கு வாழ்க்கை துணையும் பெற்றோர்களுடைய உதவியும் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும். சனி பகவானுடைய அருளால் பதவி உயர்வு உண்டாகும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் சகோதரிகளுக்கு அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் கரெக்டாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம் கவர்மெண்ட் ஜாப்பை. ஸோ வாழ்த்துக்கள்ங்க. குறிப்பாக அனைத்து வகையான கடின உழைப்புகளுக்கும் திருப்திகரமான வெற்றி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ நீங்கள் வந்து முறையாக முயற்சி பண்ண வேண்டியது, கான்ஃபிடெண்ட்டாக முயற்சி பண்ண வேண்டியது உங்களுடைய வேலை. மற்றபடி இறைவன் பார்த்துக்குவார்.
ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆரோக்கியம் சார்ந்து இந்த மாதம் முழுவதும் மேக்சிமம் நல்லா இருந்தாலுமே சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து துலாம் வீட்டிற்கு மாறும்போது ஆரோக்கியம் சார்ந்த சின்ன சின்ன நலக்குறைகள் உருவாகும். உடம்பு வலிக்கிறது, இந்த கை காலெல்லாம் குடைச்சலாக இருக்குன்னு சொல்லுவாங்க, திடீர் தலைவலி வர்றது, தூக்கமின்மை எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் மன அழுத்தம் இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியம் நிறையா வந்து கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்னதாக மன அழுத்தம் வந்து போகும். அப்படிங்கிறனால அதற்கு வந்து மன அமைதி தியானம் தினமும் செய்வது சிறப்பாக இருக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த நவம்பர் மாதம் இன்னும் சிறப்பாக நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய தொழில், நம்முடைய வாழ்க்கை இதெல்லாம் வெற்றியாகணும் அப்படின்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு, அதோடு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்யும்போது கண் திருஷ்டி மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறைவதற்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், மருத்துவ உதவிகள் செய்வது. அதே போல் வளர்ப்பு பிராணிகளுக்கு அல்லது நம்ம வீட்டுக்கு வெளியே உணவுக்காக தவித்து கொண்டிருக்கக்கூடிய வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் உணவு தானம் செய்வது. இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை அப்படிங்கிறது வந்து சரியாகும். இதில் இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்து நான் சொல்ல வேண்டியது அப்படின்னா விஷப்பூச்சிகள் கடி, நாய்க்கடி இந்த மாதிரியான விஷப்பூச்சிகளுடைய தாக்குதலால் நீங்கள் மருத்துவ செலவு உண்டாகலாம். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் நாய்களிடத்தில் பூனைகளிடத்தில் விளையாடும் போது, நீங்கள் ரோட்டில் போகும்போது, இல்லை இருட்டில் நீங்கள் போகும்போது கையில் லைட்டோடு போங்க, பாதுகாப்பாக இருங்க இந்த மாதம். ஸோ நண்பர்களே, இந்த மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த பதிவு அப்படிங்கிறது இந்த மாதத்திற்கான பலன்கள் மட்டுமல்லாது வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு மேக்சிமம் நூறு சதவீதம் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலுமே இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கிறனால முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, வீடு வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, அல்லது கார் வாங்குறீங்க, பைக் வாங்குறீங்க அப்படிங்கிற போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் தைரியமாக அந்த முடிவு எடுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. நண்பர்களே, பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை வந்து மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.